மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த காணொளியில் நவம்பர் பதினாறு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்னி உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். துவாதசி திதி இந்த மதியமா ரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு தொடங்கி நவம்பர் பதினேழாம் தேதி அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு தொடரும். அதன் பிறகு திரையோதசி திதி தொடங்கி அது நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை ஏழு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். ஹஸ்த நட்சத்திரம் இன்று மதியம் இரண்டு மணி பதினொன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை ஐந்து மணி ஒன்று நிமிடம் வரை நீடிக்கும். ராகு காலம் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை யமகண்ட காலம். மதியம் ஒன்றரை மணி பதினொன்று நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை குளிகை காலம். மதியம் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் முதல் நான்கு மணி பதினாறு நிமிடம் வரை துர்முகூர்த்தம். மாலை நான்கு மணி பத்து நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை வர்ஜ்யம். காலை எட்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் மணி முதல் பத்து மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் வரை பிரம்மா முகூர்த்தம். காலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் ஐந்து மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் அபிஜித் முகூர்த்தம். காலை பதினொன்று நாற்பத்து ஒன்பது மணி பன்னிரண்டு முப்பத்து மூன்று மணி அமிர்த காலம். மாலை ஏழு முப்பத்து ஒன்று மணி இரவு ஒன்பது பதினேழு மணி மானஸ் யோகம். இன்று அதிகாலை இரண்டு பதினொன்று மணி வரை இருக்கும். அதன் பிறகு பத்ம யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தேழு நிமிடம் சந்திரோதயம். அதிகாலை மூன்று மணி பன்னிரண்டு நிமிடம் சந்திர அஸ்தமனம். மதியம் மூன்று மணி பதிமூன்று நிமிடம் சூரியன் மதியம் ஒன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை துலாம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு விருச்சிக ராசிக்குள் பிரவேசிப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் இரவு முழுவதும் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை தொடங்குவோம். பதினாறு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு உங்க வாழ்வில மாற்றங்களும் புதிய வாய்ப்புகளும் கலந்த ஒரு சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். வாடகை உயர்வால் பொருளாதார நன்மை கிடைத்தாலும் திடீர் செலவுகள் அல்லது அவசர முடிவுகள் இழப்புக்கு காரணமாகலாம் என்பதால் பண விவகாரங்களில் சிக்கனத்தை பேணுவது அவசியம். குடும்பத்தினரிடையே எழக்கூடும் உணர்ச்சி நெருக்கடிகளை அமைதியாக சமாளிப்பதும், குறிப்பாக சகோதரர்கள் அல்லது மாமியார் வீட்டாருடன் உரையாடல்களை சமநிலையுடன் நடத்துவதும் உங்கள் நாளை மென்மையாக்கும். உங்கள் திறமை மற்றும் உழைப்பை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் இன்று அதிகமாக இருக்கும்.
ஆனால் வெற்றியின் எண்ணத்தில் மட்டும் ஓடாமல், உங்கள் செயல்களால் மற்றவங்களுக்கு நினைவில் நிற்கும் தாக்கத்தை உருவாக்க வேண்டும். நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாமல் இருந்த பணிகளை முடிக்கும் சக்தி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறது. இது எதிர்கால பாதையில புதிய முன்னேற்றங்களுக்கான கதவுகளை திறக்கவும், உங்களை கவனமாக கூர்ந்து நோக்கும் ஒரு முக்கிய நபரின் பார்வை உங்கள் தன்னம்பிக்கையை உயர்த்தும். மேலும் உங்கள் பணிவு மற்றும் மென்மையான அணுகுமுறை புதிய வாய்ப்புகளையும் நல்ல தொடர்புகளையும் ஈர்க்கும். இதற்கிடையில் சிலருக்கு இன்னும் மடிக்கணினி அல்லது தொலைக்காட்சியில் ஒரு நல்ல திரைப்படத்துடன் சற்றே ஓய்வெடுத்து மனதை தெளிவாக்கும் வாய்ப்பும் கிடைக்கலாம். இது உங்கள் நாளை மேலும் சமநிலையில் வைத்துச் செல்ல உதவும். இன்று உங்கள் திருமண உறவும் தனிப்பட்ட வாழ்வும் சமநிலையுடன் ஒளிரும் நாளாக இருக்கும். வாழ்க்கை துணையின் மனநிலை மகிழ்ச்சியுடன் இருப்பதால் அவர்களின் எண்ணங்களை ஆதரித்து நடப்பது உங்கள் உறவை மேலும் நெருக்கமாக்கும். அதே சமயம் மனச்சோர்வு அல்லது தனிமை போன்ற உணர்வுகள் உங்கள் நாளின் நிம்மதியை பறிக்க விடாமல் கவனமாக இருங்கள். மனதை புத்துணர்வாக்க சிறிய நடைப்பயிற்சியோ குறுகிய பயணமோ மிகுந்த நன்மை தரும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் இன்று முடிவடையும் சூழல் உருவாகி நாள் முழுவதும் மனம் லேசாகவும் திருப்தியாகவும் இருக்கும். வீடு, கடை அல்லது அலுவலகத்தில் செய்ய வேண்டிய பழுது பார்க்கும் வேலைகள் மற்றும் மேம்பாட்டு திட்டங்களில் கவனம் செலுத்தலாம். ஆனால் வாஸ்து போன்ற விவாதங்களில் சிக்கிக் கொள்ளாமல் முன்னேறுவது புத்திசாலித்தனமாக இருக்கும். தேவையற்ற எதிர்மறை சிந்தனைகளை விலக்கி அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று செயல்படுவது உங்களுக்கு நிச்சயமாக லாபகரமாக இருக்கும். ஏனெனில் அசம்பாவிதமான சர்ச்சைகளில் ஈடுபடுவது நன்மை தகாது. புதிய தொழில்கள் அல்லது முயற்சிகளை தொடங்குபவர்கள் சிறிது அபாயத்தை எதிர்கொள்ளலாம். ஆனால் தெளிவான சிந்தனை மற்றும் தர்க்க ரீதியான முடிவுகள் உங்கள் பக்கம் நிலையை சாதகமாக மாற்றும். மேலும் பகலில் துணையைத் தவிர வேறு ஒருவரின் மீது ஒரு இலகுவான ஈர்ப்பு தோன்ற வாய்ப்பிருந்தாலும் உறவில் நம்பிக்கையையும் சம்யமத்தையும் காக்குவது இன்றியமையாததாகும். இன்னும் உங்கள் வாழ்க்கையிலே மாற்றத்தையும் புதிய வாய்ப்புகளையும் வரவேற்கும் ஒரு சிறப்பு நாளாக அமையும். உங்கள் நாள் நடத்தை, பழக்கவழக்கங்கள் மற்றும் அன்றாட முறைகளில் சிறிய திருத்தங்கள் கூட பெரிய முன்னேற்றத்தை உருவாக்கும். சமூகத்தில் உங்கள் திறமைகள் வெளிச்சத்துக்கு வரும். அதே சமயம் சேமிப்பு மற்றும் பொருளாதார திட்டமிடலில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய சூழலும் உருவாகும். மத நிகழ்வுகள் அல்லது சமூக கூட்டங்களில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கலாம். ஆனால் பிறரின் சச்சரவுகள் உங்கள் பெயரை இழுக்க விடாமல் இருப்பது நன்மை பயக்கும். பெண்களுக்கு மாமியார் வீட்டில் சிறிய புரிதல் பிழைகள் இடைவெளியை உருவாக்கக்கூடும் என்பதால் பொறுமையும் ஆழமான புரிதலும் இன்று மிகவும் அவசியம். பண தொடர்பான முடிவுகள் எடுக்கும் முன் இருமுறை சிந்திக்கவும், தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். மிகப்பெரிய முடிவுகளுக்கு முன்னர் அனுபவம் உள்ளவர்களின் அறிவுரையை பெறுவது பாதுகாப்பானது. காதல் வாழ்க்கையில் பழைய பதட்டங்களை மனத்தில் வைத்துக் கொள்ளாமல் உறவை மீண்டும் புது ஒளியில் காண முயற்சிப்பது நல்ல பலனை தரும்.
உங்கள் தன்னம்பிக்கை, கவர்ச்சி மற்றும் நேர்மறை அணுகுமுறை இன்னைக்கு புதிய வாய்ப்புகளையும் மரியாதையையும் உங்களுக்கு அமைத்து தரும். மேலும் பணியிடத்திலும் சமூக வட்டாரத்திலும் உங்கள் நிலை வலுவடையும். கிரக நிலைகள் புதிய காதல் தொடக்கத்துக்கும் இனிய உறவுகளுக்கும் சாதகமாக இருக்கும் என்பதால் இதயம் திறந்து முன் செல்கிறது நல்லது. இன்று உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் உலகத்திலும் புதுமையான மாற்றங்களும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் ஒன்று கூடி வரும் நாள். காதல் உறவுகள் அல்லது மாமியார் வீட்டாருடன் உள்ள தொடர்புகள் மேலும் உறுதியாகும் வாய்ப்புள்ளதால் தேவையற்ற தகராறுகள் அல்லது உணர்ச்சி புண்பாடுகளை தவிர்க்கும் மென்மையான அணுகுமுறை மிக முக்கியம். எதிர்பாராத முறையில் கடந்த காலத்தில் அறிமுகமான ஒருவரை மீண்டும் சந்திக்க நேரலாம். இந்த நபர் உங்கள் காதல் வாழ்க்கையோ குடும்பத்தோட தொடர்புகளோ இல்லாவிட்டாலும் நீண்ட நாட்களாக மனதிலிருந்து வந்த குழப்பங்களுக்கு புதிய கோணத்தில் விளக்கமும் வழிகாட்டுதலும் வழங்கக்கூடும். இந்த தெளிவு உங்கள் பழைய நிலுவை பணிகளை முடிக்கும் ஆற்றலை அதிகரித்து முன்னேற்றத்திற்கான பாதையை சீரமைக்கும். பணியிடத்தில் சில தருணங்களில் அழுத்தம் அல்லது சிறிய சிரமம் தோன்றினாலும் இன்று நீங்கள் அசாதாரண கவனத்துடனும் முழு உழைப்புடனும் உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவீர்கள். ஒருவரின் கவனக்குறைவு காரணமாக கூடுதல் பொறுப்புகள் உங்கள் மீது வரும்போதும் அது உங்களை சோர்வடையச் செய்யாமல் மாறாக உங்கள் திறமை மற்றும் தன்னம்பிக்கையை இன்னும் வலுப்படுத்தும். இத்தகைய சூழ்நிலைகளில் அகந்தையை கட்டுப்படுத்தி சமநிலை மற்றும் பணிவுடன் நடப்பது இன்னும் உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் புதிய திசையும் விரிவான வாய்ப்புகளும் உருவாகும் நாள். தனிப்பட்ட எதிர்பார்ப்புகளோ தொழில்முறை முனைப்புகளோ எதுவாக இருந்தாலும் ஒரு புதிய உறவு அல்லது வேலை உங்கள் பாதையில் ஒளியை பரப்பி புதிய முன்னேற்றங்களுக்கு வழிவகுக்க முடியும். ஆனால் இந்த சாதனைகள் அனைத்தும் உங்கள் மனநிலை, அணுகுமுறை மற்றும் தீர்மானங்களில் காணப்படும் தெளிவை பொறுத்தே அமையும் என்பதை மறக்காதீர்கள். உறவுகள் மற்றும் தனிப்பட்ட செயல்களில் நிகழும் மாற்றங்கள் வளர்ச்சிக்கும் செழிப்புக்கும் புதிய கதவுகளை திறப்பதால் நேர்மறை ஆற்றல் கொண்டவர்களுடன் நேரம் செலவிடுவது இன்னும் மிகுந்த பயன் தரும். ஒரே ஆர்வமும் உண்மையான நட்பும் உங்கள் மனதிற்கு புதிய உற்சாகத்தையும் அமைதியையும் அளிக்கும். மேலும் வெளிநாட்டு பயணம் அல்லது அதுக்கு இணையான வாய்ப்புகள் உருவாகும் வாய்ப்பும் உள்ளது. உங்கள் திறமைகள், அனுபவங்கள் மற்றும் நுண்ணறிவு இன்று மற்றவர்களுக்கு ஊக்கமாக மாறக்கூடியதால் அவற்றை தாராளமாக பகிர்வது நன்மை தரும். பணம் தொடர்பான விஷயங்களில் விழிப்புடன் இருங்கள்.
சிறிய தவறான புரிதல்கள் அல்லது அந்நிய நபர்களின் வஞ்சகங்கள் இழப்புகளை ஏற்படுத்தக்கூடும். உடல் நலத்தில் லேசான சளி, தலைவலி அல்லது தொண்டை எரிச்சல் போன்ற அசௌகரியங்கள் தோன்ற வாய்ப்புள்ளதால், அதிக பணிச்சுமையை தவிர்த்து ஓய்வுக்கும் அமைதிக்கும் முன்னுரிமை அளிக்கவும். இதனால் மிக விரைவில் நீங்கள் மீண்டும் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, உங்கள் திட்டம், இலக்குகள் மற்றும் பணிகளை ஒழுங்கமைக்கவும். கன்னி ராசியில் சந்திரன் மனதை மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டதாகவும் பகுப்பாய்வு திறன் கொண்டதாகவும் ஆக்குகிறது. காரணம், இன்று நீங்கள் விஷயங்களை தெளிவாக வரிசைப்படுத்த முடியும். அது வேலையாக இருந்தாலும், செலவாக இருந்தாலும் அல்லது அன்றாட வழக்கமாக இருந்தாலும் சரி, இந்த ஒழுங்கமைப்பு வரும் நாட்களில் பெரிய பலனை தரும். இரண்டு, முக்கியமான விஷயங்கள் குறித்து அமைதியாகவும் தெளிவாகவும் பேசுங்கள். ஹஸ்த நட்சத்திரத்தின் தாக்கம் இன்று எஸ்டிஎன்விஐ எளிமையாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்குகிறது. காரணம், எந்த ஒரு தவறான புரிதல், முடிக்கப்படாத வேலை அல்லது நிலுவையில் உள்ள விவாதத்தையும் இன்று தீர்ப்பது எளிதாக இருக்கும். வியாபாரம், உறவுகள் மற்றும் வீடு மூன்றிலும் தெளிவு அதிகரிக்கும். மூன்றாவது, மன அமைதி மற்றும் ஆன்மீகம் தொடர்பான பணிகளை செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் பிரீதி யோகம் மனதை லேசாகவும் நேர்மறையாகவும் ஆக்குகிறது. காரணம், தியானம், பூஜை, பிரார்த்தனை அல்லது கோவிலுக்கு செல்வது மனதுக்கு நிலைத்தன்மையை கொடுக்கும் மற்றும் வாரத்தின் தொடக்கத்தை வலுப்படுத்தும். இது நாள் முழுவதும் உங்கள் ஆற்றலை தக்க வைத்துக் கொள்ள உதவும். நான்கு, பழைய முடிக்கப்படாத விஷயங்கள் அல்லது நிலுவையில் உள்ள பணிகளை முடிக்கவும். துவாதசி திரையோதசி இணைப்பு நிறைவு மற்றும் முடிவை குறிக்கிறது. காரணம், இன்னும் புதிதாக ஒரு வேலையை தொடங்குவதை விட பழைய கோப்புகள், பழைய வாக்குறுதிகள், வீட்டை சுத்தம் செய்தல் அல்லது முடிக்கப்படாத திட்டத்தை முடிப்பது அதிக பலன் அளிக்கும். இது மனச்சுமை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும். இன்னைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒரு, ராகு காலத்தில் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தேழு நிமிடம் வரை எந்த முக்கிய முடிவையும் எடுக்க வேண்டாம். காரணம், இந்த நேரத்தில மனம் குழப்பமாக இருக்கும் மற்றும் தவறான முடிவுகளை எடுக்கும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. நீங்கள் வேலை செய்தாலும் முடிவு எதிர்பார்த்ததற்கு மாறாக வரலாம். இரண்டு, யாரிடமும் கோபப்பட வேண்டாம். ஈகோ அடிப்படையில் முடிவெடுக்க வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தின் தாக்கம் மத்தியத்திற்கு பிறகு அகங்காரம் மற்றும் எரிச்சலை அதிகரிக்கக்கூடும். காரணம், ஒரு சிறிய விஷயமும் சர்ச்சையாக மாறக்கூடும். உணர்ச்சி வசப்பட்ட பிஆர் டிகிரியைகள் இன்னைக்கு உங்கள் உறவுகளையும் வேலையையும் பாதிக்கக்கூடும். மூணு, தேவையற்ற ஷாப்பிங் அல்லது திடீர் செலவுகளை தவிர்க்கவும். தைதுல கரணம் மத்தியத்துக்கு பிறகு தூண்டுதலான செலவினங்களை அதிகரிக்குது.
மூன்றாவது காரணம், நீங்கள் எதற்காக பணம் செலவழிப்பீர்களோ அதற்காக பிறகு வருந்த நேரிடலாம். இன்றைய நாளில் இது பொதுவானது. தேவையான பொருட்களை மட்டும் வாங்குங்கள். மற்றவற்றை தள்ளி போடுங்கள். நான்காம், எந்த பெரிய புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். துவாதசி திரையோதசி இணைப்பு பழைய பணிகளை முடிக்க சிறந்தது, புதிய தொடக்கங்களுக்கு அல்ல. காரணம், புதிய தொடக்கங்கள் இன்று தடைபட்டு முன்னேறுகின்றன. அதே சமயம் பழைய பணிகள் எளிதாக முடிக்கப்படுகின்றன. புதிய திட்டம், புதிய ஒப்பந்தம், புதிய அர்ப்பணிப்பு நாளையிலிருந்து சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக நடைமுறை சிந்தனை, செலவுகளை சீரமைத்தல் மற்றும் சிறிய ஆனால் நிலையான லாபங்களை தரும் நாளாக இருக்கும். கன்னி ராசியில் சந்திரன் இருப்பதால் உங்களை நிதி முடிவெடுக்கும் திறன் மிகவும் வலுவாக இருக்கும். மேலும் நீங்கள் உணர்ச்சிகளை விட தர்க்கத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பீர்கள். பிரீதி யோகம் மற்றும் சர்வார்த்த சித்தி யோகம் காரணமாக சிக்கிய பணம் திரும்ப கிடைக்க ஒரு சிறிய வாய்ப்பு உருவாக அல்லது ஏதேனும் செலவு குறைய வாய்ப்புள்ளது. பெரிய முதலீடுகளை இன்றைக்கு தவிர்ப்பது நல்லது. ஆனால் தற்போதைய முதலீடுகளை மதிப்பீடு செய்தல், கணக்குகளை சரிபார்த்தல், வரவு செலவு திட்டத்தை மறு ஆய்வு செய்தல் மற்றும் செலவுகளை கண்காணிப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் இன்னைக்கு ஒரு வாடிக்கையாளர், கூட்டாளி அல்லது சிஏ உடனான உரையாடல் தெளிவையும் லாபத்தையும் தரக்கூடும். பணப்புழக்கத்தில் சிறிய முன்னேற்றங்கள் இருக்கும். மேலும் செலவுகள் எங்கே கசிகின்றன என்பதை கண்டறிய முடியும். ராகு காலத்தில் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தேழு நிமிடம் வரை எந்த ஒரு நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மதியத்திற்கு பிறகு தூண்டுதலான ஷாப்பிங்கை தவிர்க்கவும். ஏனெனில் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கக்கூடும். இன்று யாருக்கும் கடன் கொடுப்பதும் சரியில்லை. ஏனெனில் அது திரும்ப வருவதில் தாமதம் ஏற்படும். அமைதியான மனதுடன் முடிவெடுங்கள். ஏனெனில் சித்திரை நட்சத்திரத்தின் போது லேசான எரிச்சல் அல்லது அகங்கார உணர்வு ஏற்படக்கூடும். இது முடிவுகளை பாதிக்கலாம். மொத்தத்தில் இன்றைய நாள் பொருளாதார ஸ்திரத்தன்மை, சிறிய லாபங்கள் மற்றும் பணம் தொடர்பான விஷயங்கள்ல தெளிவை கொண்டு வரும். நீங்கள் சரியான நேரத்தில் சிந்தித்து முடிவெடுத்தால்